Don't stop. Come on, come on. Baby, baby. Come on, baby.
அனைவரையும் அவர்களின் குடும்பங்களையும்
அவர்களின் குடும்பங்களையும்
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி வாழ்க.
இங்கே பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே
சொல்லுமா,
இந்த
எல்லாம் சேர்ந்து விஷ் பண்ணுமா முதல்ல.
சொல்லுங்க. ம்
ஆ சொல்லு, நீ சொல்லு, நீ
சார்.
இன்றைக்கு இன்றைக்கு வந்து திரு உயர் திரு தமிழ் மாநில
சொல்லு.
காங்கிரஸ்
காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் ஐயா அவர்களின் பிறந்த நாள். ஐயா அவர்கள் எல்லாரும் சேர்ந்து வாழ்த்தி வாழ்த்து பாட்டு பாடுங்க.
தமிழ் மாநில காங்கிரஸோட தலைவர் ஜி கே வாசன் ஐயாவோட பிறந்தநாள இந்த நிர்வாகிகள் எல்லாமே சேர்ந்து ஒத்துமையாக வந்து உங்கள் இல்லத்தில் குழந்தையோட கொண்டாடுறாங்க இல்லையா, அது எப்படி ஐயா பார்க்குறீங்க?
இன்றைக்கு ஜி கே வாசன் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை எங்கள் எங்கள் காப்பகத்தில் இந்த அங்கத்தினர்கள் எல்லாமே, ஜி கே வாசன் அங்கத்தினர்கள், அந்த கழக தொண்டர்கள் எல்லாருமே வந்து எங்கள் காப்பக குழந்தைகளுக்காக உணவளிக்கிறாங்க. நாங்கள் எல்லாரையும் மனமாற வரவேற்று நாங்கள் வாழ்த்துகிறோம் மற்றும் நன்றி கூறுகிறோம். மற்றும் டி கே வாசன் ஐயா மீண்டும் பல அரசியலில் அதிகமாக ஈடுபட்டு சமூக பணிகளையும் சமுதாய பணிகளையும் செய்ய நாங்கள் மனதார வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். இனிய இனிய நாளில் அவர்களுக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பிறந்த.
ஆர்கே நகர் தொகுதியிலிருந்து முன்னாள் கவுன்சிலரு. எனக்கு சமீபத்தில் சுகரால் கால் எடுக்கப்பட்டதுனால மத்திய சென்னையை மாவட்ட தலைவர் தம்பி பாஸ்கருடைய தலைமையில் எங்கள் மக்கள் தளபதி ஐயாவுடைய அறுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தலைவர் நல்ல திட்டங்களை வழங்குறதுக்கு எனக்கு ஒரு மூணு சக்கரம் வண்டியும், ஒரு முதியோருக்கு தைய மிஷினும், முதியோர் இல்லத்தில் ஒரு ஐநூறு பேருக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டு, அந்த மாவட்ட தலைவருடைய நல்ல எண்ண நல்ல எண்ணத்தில் அவருடைய இரக்க குணத்தால் தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்குறதுக்கு மக்கள் தலைவர் ஐயா நீண்ட பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும். அதே போல் தம்பி பாஸ்கரும் வளமோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களுக்கு கொடுத்தாங்க இல்லையா, அது எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக சொல்லுங்கள்.
ஹாய் மக்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.